Hi BoniStar family, welcome to all. தமிழக பாஜகவில் மூத்த அரசியல்வாதியாக இருந்தவருமான தற்போது மகாராஷ்டிராவின் ஆளுநராக உள்ள சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியின் சார்பாக குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக இன்று அறிவிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்பு குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்த ஜெகதீப் தன்கர் உடல்நலக் குறைவினால் பதவி விலகியதை அடுத்து வருகிற செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடக்க இருக்கிறது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தமிழக மாநில தலைவரும் தற்போது மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கின்ற சி பி ராதாகிருஷ்ணன் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடுகின்றார். இவரை பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் வேட்பாளராக அறிவிப்பதை முதலில் பாருங்கள்.
कि हमारे उपराष्ट्रपति के प्रत्याशी के रूप में हमारे महाराष्ट्र के राज्यपाल श्री सी पी राधाकृष्णन जी, चंद्रपुरम पोन्नासामी राधाकृष्णन जी, उनको हम एनडीए का प्रत्याशी बनाएंगे और वो एनडीए के प्रत्याशी के रूप में रहेंगे।
இவர் பாஜகவின் சார்பில் குடியரசுத் தலைவராக அறிவிக்கப்பட்டவுடன் நிருபர்கள் அவருடைய தாயார் திருமதி ஜானகி அம்மையாருடன் கேட்டபோது அவர் மகிழ்ச்சியுடன் அளித்த பதில்களை பார்ப்போம் இப்போது.
சிபி ராதாகிருஷ்ணனை துணை வேட்பாளராக, ஜனாதிபதி துணை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அதில் வெற்றி பெற்று வர கணேசன் அருள் புரியணும். அவனாசி இப்போ அதில் வெற்றியாகணும். மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் ஜனதா கட்சியில் பா பாடுபட்டிருக்கு. நாங்கள் நினைச்சது ஏதோ நினைச்சோம், ஆனால் இப்படி கிடைக்கும் நல்லா நினைக்கல. பேர் வைக்கும்போது இப்படி வச்சோம். சிபி ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணங்கிற பேர் டாக்டர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனுங்கிற பேர் நினைச்சிட்டே வச்சோம். அப்படி ஆவார்னு நினைக்கல. ஆண்டவனுடைய அருள் தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு இது ஒரு இது கொடுத்துருக்கு. பேர் வைக்கும்போது அப்படித்தான் நினைச்சு வச்சோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் நாட்டை வரணும் அப்படின்னு மனசுல நினைச்சோம். சொல்லல, ராதாகிருஷ்ணன் பேர் வச்சோம், அவ்வளோதான்ப்பா. ஆனால் அந்த அவனாசி எப்பனும் அந்த சுந்தரமூர்த்தி சாமி இருந்த அவன் இந்த அளவுக்கு உயிரோட கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சு.
இதற்கு முன்பு தமிழகத்தை சேர்ந்த ஆர் வெங்கட்ராமன் மற்றும் ஏ பி ஜே அப்துல் கலாம் இருவரும் தான் குடியரசுத் தலைவராக இருந்திருக்கின்றார்கள். இதில் ஆர் வெங்கட்ராமன் மட்டும்தான் குடியரசு துணைத் தலைவராக இருந்து பின்பு குடியரசுத் தலைவராகனவர். அதற்கு பிறகு இப்பொழுதுதான் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழகத்தை சார்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திருப்பூரில் கே சி பொன்னுச்சாமி மற்றும் கே ஜானகி அவர்களுடைய மகனாக பிறந்தார். இவருடைய மனைவி பெயர் சுமதி. இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கின்றார்கள். ஆர் எஸ் எஸ் இல் தீவிர உறுப்பினராக தனது வாழ்க்கையை ஆரம்பித்த அவர் பின்னர் பிஜேபியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மற்றும் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுகளில் கோவையிலிருந்து இருமுறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாராளுமன்றத்தில் ஜவுளித்துறை, நிதித்துறை, பங்குச்சந்தை ஊழல் விசாரணை போன்ற பல்வேறு குழுக்களில் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை தமிழக பிஜேபியின் மாநில தலைவராக இருந்தார். அந்த காலத்தில் தொண்ணூத்தி மூன்று நாட்கள் நீடித்த ரத யாத்திரையை நடத்தி ஆறுகளை இணைத்தல், போதை ஒழிப்பு, ஒரே சிவில் சட்டம் போன்ற பல பிரச்சனைகளை மக்களிடம் எடுத்துச் சென்றார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை இந்திய கயர் போர்டின் தலைவராக பணியாற்றினார். பின்னர் கேரளா பிஜேபியின் பொறுப்பாளராகவும் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். பின்னர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் ஆளுநர் பொறுப்பிலிருந்து விலகியதை அடுத்து அந்த பொறுப்புகளையும் இவர் கூடுதலாக கவனித்துக் கொண்டார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூலையில் மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக பொறுப்பேற்று இன்று வரை அந்த பொறுப்பில் இருக்கின்றார். இந்த நீண்ட அரசியல் மற்றும் நிர்வாக அனுபவத்தின் பின்னணியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சி பி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பிறந்தவர் இப்போது இந்தியாவின் உயர்ந்த அரசியல் பதவிகளில் ஒன்றை நோக்கி செல்லும் நிலையில் இருக்கின்றார். காங்கிரஸ் கட்சி இனி அவர்களுக்கான வேட்பாளர்களை அறிவிக்கும். ஆனால் ஆளுங்கட்சியாக பாரதிய ஜனதா இருப்பதன் காரணத்தினால் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக தென்படுகின்றது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.